Hallo Leute, guten Morgen. Ich wünsche Ihnen einen schönen Samstag. Heute ist Samstag. இன்றைக்கான செய்தியை படிக்கலாமா? செய்தியும் அது கூட ஒரு வார்த்தையை கற்றுக்கலாம். இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் நியூஸை. நான் அப்படியே spontan. Ich lese spontan. Geiseln müssen sofort freikommen. Geiseln müssen sofort freikommen. Trump trifft sich mit Netanjahu. Trump trifft sich mit Netanjahu. இதுதான் வந்து செய்தி. இப்போ இதில் கைசல், கைசல் அப்படின்னா இந்த பிணை கைதியா, பிணை கைதி, அதான் அந்த இது பிடிச்சி வச்சுப்பாங்கல்ல அந்த மாதிரி. அது வந்து müssen sofort freikommen. Sofort அப்படின்னா இம்மிடியட்லி, உடனே. இப்போ freikommen அப்படின்னா விடுவிக்கணும். ஸோ அந்த பிடிச்சி வச்சுருந்தவங்கள வந்து பிணை கைதிகளை வந்து விடுவிக்க விடுவிக்கணும். ஆனால் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த வாக்கியத்தில் ஒரு அழகான விஷயம் என்னன்னா, மியூசன் அப்படின்னு ஒரு மொடால் வெர்ப் இருக்குது. இப்போ மியூசன் எடுத்தோன்னா இந்த மொடல் வெர்ப் வந்தாலே இன்னொரு ஆக்சிலரி, இந்த ரெண்டாவது வெர்ப் எங்கே போயிடும்? வாக்கியத்தோட கடைசிக்கு போயிடும். சரியா? அப்போது மியூசன் அப்படிங்கிற வார்த்தையை ரெண்டாவதா யூஸ்வலாக வந்து வர்பு தான் வந்து ரெண்டாவது இடத்துல வரும். வினைச்சொல் வந்து ரெண்டாவது இடத்துல வருமா? Ich lese Musik, ich esse Dosa, ich spiele, இல்லைன்னா ich spiele Fußball, இந்த மாதிரி வர்பு தான் வந்து ரெண்டாவது இடத்துல வரும். இப்போ இந்த மொடல் வெர்ப் வந்துடுச்சு அப்படின்னா மெயின் வெர்ப் வந்து கடைசிக்கு போயிடும். அதை தான் இந்த வாக்கியத்திலையும் பண்ணியிருக்காங்க. மியூசன் ஃப்ரை காமன். ஃப்ரை காமன் அப்படிங்கிறது ஒரு வெர்பு, வினைச்சொல். இந்த மியூசன் வந்ததுனால ஃப்ரை காமனுக்கு ரெண்டாவது இடத்துலேருந்து கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டது. ஏன்னா மொடல் வெர்பு தான் வந்து ஜெயிக்கும். வேற வெர்பு கூட போட்டி போடும்போது மொடல் வெர்பு தான் வந்து ஜெயிக்கும். ஸோ மியூசன் ஃப்ரை காமன். இப்போ அடுத்தது அடுத்த லைனு, அடுத்த வாக்கியத்தை பார்த்தோம்னா Trump trifft sich mit Netanyahu. Trump trifft sich mit Netanyahu. இது தெரியுதான்னு மட்டும் வச்சு பார்க்குறேன். இதோ தெரியுதா? Geiseln müssen sofort freikommen. Trump trifft sich mit Netanjahu. So இப்போ அந்த ட்ரெஃபன், ட்ரெஃபன் அப்படிங்கிறது வெர்பு. ட்ரெஃபன்ங்கிறது ஒரு ரிஃப்ளெக்சிவ் வெர்பு. ஜிஷ் ட்ரெஃபன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மீட் பண்ணுறோம்.
இப்போ சந்திக்கிறது அப்படின்னா நம்ம ஒருத்தரை சந்திக்கலாம், யாராவது யாரோ ஒருத்தரை சம்ப சந்திக்கலாம். இப்போ நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜிஷ் வந்துடும், ரெஃப்ளெக்சிவ். அந்த அந்த வர்பு, அந்த வினைச்சொல்லோடைய வினைச்சொல்லுடைய ஆக்ஷன் தமிழில் அந்த அளவு தான் தெரியல, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா நான் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த ஆக்ஷன் வந்து அவங்களே குறிக்கும்போது அது ரெஃப்ளெக்சிவ் அப்படின்னு சொல்லுவோம், ரெஃப்ளெக்சிவ் வர்ப். அப்போது Trump trifft mit Netanjahu அப்படி வராது, ஏன்னா அவர் வந்து அவரே சந்திக்கிறாரு. அதனால Trump trifft sich mit Netanjahu. இங்கே வந்து ரெஃப்ளெக்சிவ் வெர்ப் ஜிஷ் ட்ரெஃபன் அப்படிங்கிற வெர்பை வந்து dritte பர்சனில் யூஸ் பண்ணுறோம். Trifft, ich treffe, er trifft, த்ரிஃப்டா thrift something. ஓகேவா? இப்போ இந்த வாக்கியம் ஒரு அழகான வாக்கியம். இதுலேருந்து எவ்வளோ விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டோம் பார்த்தீங்களா? முதல் விஷயம் இந்த modal verb müssen freikommen. Modal verb ரெண்டாவது இடத்துக்கு போச்சுன்னா ச அடுத்த வெர்பு வந்து கடைசிக்கு போயிடும். இதை மாதிரி வச்சு நீங்கள் நிறைய வார்த்தை எழுதுங்களேன். Ich müssen essen, ich müssen ins Schwimmbad gehen. Müssen அப்படிங்கிறது ஒரு விஷ் இல்லையா, மஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறோம். மியூஸ்ட்டை தான் விஷ், மியூசன் அப்படின்னா மஸ்ட்டு கண்டிப்பாக. அப்போ இந்த மாதிரி மொடல் வர்பும் சாதாரண வர்பையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வார்த்தைகளை வாக்கியங்கள் எழுதுங்க. அடுத்தது என்ன கண்டு என்ன கற்றுக்கிட்டோம் இதில் ரெஃப்ளெக்சிவ் வெர்ப். ஸோ இப்போ இந்த ஒரு செய்தியில் நமக்கு எவ்வளோ விஷயங்கள் கற்றுக் கொடுக்குது. ஒரு சின்ன வாக்கியம், அதிலிருந்து நம்ம சூப்பரான விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக செய்திகள் குட்டி குட்டியாக படிங்க, ரிலாக்ஸாக படிங்க. Deutsch ist sehr, sehr, sehr einfach. Wir treffen uns. அதனால தான் நான் அடிக்கடி நான் முடிக்கும்போது சொல்கிறத கவனிச்சிங்கன்னா, wir treffen uns im nächsten Video. Bis dann, auf Wiedersehen, tschüss. அங்கே வந்து நான் uns போடுவேன். Wir treffen uns, நம்ம நம்மளை சந்திக்கலாம் அப்படிங்கிறதுனால reflexive verb. Okay Leute, ich wünsche noch einmal Ihnen einen schönen Samstag. Wir treffen uns im nächsten Video. Bis dann, auf Wiedersehen, tschüss.